ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 76. கடந்த நிகழ்ச்சியில் இறைவனிடம் வேண்ட கற்றுக் கொடுத்தல் நிகழ்வின் முதல் பகுதியை பார்த்தோம். இன்று இறைவனிடம் வேண்ட கற்றுக் கொடுத்தல் நிகழ்வின் இரண்டாம் பகுதியின் விளக்கத்தை பார்ப்போம். இறைவனிடம் வேண்ட கற்றுக் கொடுத்தல் பாகம் 2. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 5 முதல் 13 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். கடந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சி. உம்முடைய சித்தம் மோட்சத்தில் செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. ஒருவன் இன்னொருவன் மீது முழு அன்பை அடையும் போதுதான் அவன் தன் சித்தத்தை அவனுக்கு கீழ்ப்படுத்துவது நடைபெற முடியும். ஒருவன் தெய்வ சம்பந்தமான புண்ணியங்களை வீர வைராக்கிய அளவிற்கு அடையும் போதுதான் அவன் தன் சித்தத்தை கடவுளுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படுத்துவதை எட்ட முடியும். எல்லாம் மாசற்றதாய் இருக்கிற மோட்சத்திலே கடவுளின் சித்தம் நடைபெறுகிறது. மோட்சத்தின் மக்களான நீங்கள் அங்கே செய்யப்படுவதை இங்கே செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். எங்கள் அனுதின அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். நீங்கள் மோட்சத்தில் இருக்கும்போது கடவுள் ஒருவரே உங்கள் உணவாக இருப்பார். மோட்ச பாக்கியமே உங்கள் ஆகாரமாய் இருக்கும். ஆனால் இங்கே அப்பம் இன்னும் உங்களுக்கு தேவைப்படுகிறது. நீங்கள் கடவுளுடைய குழந்தைகளாய் இருப்பதால் தந்தாய் எங்களுக்கு அப்பம் தாரும் என்று கேட்பது நியாயம்தான். அவர் உங்களுக்கு காது கொடுக்க மாட்டார் என்று நீங்கள் பயப்படுகிறீர்களோ? ஓ, அப்படி அல்ல. இதை நினையுங்கள். உங்களில் ஒருவனுக்கு ஒரு நண்பர் இருக்கிறார். அவனுடைய இன்னொரு நண்பன் அல்லது உறவினன் நள்ளிரவில் தன்னிடம் வந்து சேர அவனுக்கு கொடுக்க தன்னிடம் அப்பம் இல்லை என்று காணும் போது தன் நண்பனிடம் போய், எனக்கு 3 அப்பங்களை கடனாய் கொடும், ஏனென்றால் ஒரு விருந்தினன் வந்திருக்கிறான், அவனுக்கு உண்ண கொடுக்க என்னிடம் ஒன்றுமில்லை என்று சொல்கிறான். அப்பொழுது அந்த நண்பன், என்னை தொந்தரவு செய்யாதே, ஏற்கனவே கதவை தாளிட்டு விட்டேன், என் குழந்தைகளும் என் பக்கத்தில் உறங்குகிறார்கள், நான் எழுந்து நீ கேட்பதை உனக்கு கொடுக்க முடியாது என்று சொல்வான் என அவன் எதிர்பார்ப்பானா? எதிர்பார்க்க மாட்டான். அவன் உண்மையான நண்பனிடம் கேட்டிருந்தால் தான் கேட்டதை பெற்றுக்கொள்வான். மிக நண்பன் அல்லாத ஒருவனிடம் அவன் கேட்டிருந்தாலும் கூட அவன் அதை அடைந்திருப்பான், திருப்தி அடைந்திருப்பான். ஏனென்றால் அவனுடைய வற்புறுத்தலினால் அந்த தொந்தரவிலிருந்து தான் விடுபடும்படியாக அவன் கேட்டதை அந்த நண்பன் கொடுத்திருப்பான். ஆனால் நீங்களோ பிதாவிடம் மன்றாடும் போது நீங்கள் உலகத்தில் உள்ள ஒரு நண்பனிடம் கேட்கவில்லை. நீங்கள் உத்தம நண்பரான மோட்ச பிதாவிடமே கேட்கிறீர்கள். அதனாலேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், அகப்படும். தட்டுங்கள், உங்களுக்கு கதவு திறக்கப்படும். ஏனெனில் கேட்கிறவன் பெற்றுக்கொள்வான், தேடுகிறவன் எப்பொழுதும் கண்டடைகிறான், தட்டுகிறவனுக்கு கதவு திறக்கப்படும். உங்களிலே எந்த தகப்பன் தன் மகன் அப்பத்தை கேட்டால் அவனுக்கு கல்லை கொடுப்பான்? பொரித்த மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பான்? தன் குழந்தைகளுக்கு அப்படி செய்கிற தகப்பன் ஒரு குற்றவாளி ஆவான். நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன், அது உங்களுக்கு உறுதிப்படும்படியாக மீண்டும் கூறுகிறேன். நல்லவர்களாய் இருங்கள், நம்பிக்கையுடன் இருங்கள். நல்ல புத்தியுடன் இருக்கிற ஒருவன் முட்டைக்கு பதிலாக தேளை கொடுக்க மாட்டானே. அப்படியானால் நீங்கள் கேட்பவற்றை கடவுள் எவ்வளவு அதிக பெரிய தாராளத்துடன் தருவார். ஏனெனில் அவர் நல்லவர். நீங்களோ கூட குறைய தீயவர்களாய் இருக்கிறீர்கள். ஆதலால் தாழ்ச்சி உள்ள குழந்தைகளுக்குரிய அன்போடு உங்கள் அப்பத்தை பிதாவிடம் கேளுங்கள்.
எங்கள் கடன்காரருக்கு நாங்கள் பொறுப்பது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு பொறுத்தருளும். கடன்களில் இவ்வுலக கடன்களும் உண்டு, ஞான கடன்களும் உண்டு, தார்மீகமான கடன்களும் இருக்கின்றன. ஒருவன் கடனாக பெற்று திருப்பி கொடுக்க வேண்டிய பணமும் பொருட்களும் இவ்வுலக கடன். வலிந்து வாங்கப்பட்டு ஆனால் திருப்பி செலுத்தப்படாத மரியாதையும், வேண்டப்பட்டு ஆனால் திருப்பி கொடுக்கப்படாத அன்பும் தார்மீக கடனாகும். அதிகமாக கேட்கப்பட்டு மிக கொஞ்சமாக திருப்பி கொடுக்கப்படுகிற கடவுளுக்கு கீழ்ப்படிய வேண்டியதும் அவரை நேசிக்க வேண்டியதுமான கடன் ஞான கடன். ஒரு தாய், ஒரு மனைவி, ஒரு மகள் இவர்களிடமிருந்து அதிகம் கேட்கப்படுகிறது. அவர்கள் நேசிக்கப்பட வேண்டியதை போல் நம்மை நேசிக்கிற கடவுளும் நேசிக்கப்பட வேண்டும். சுயநலமி ஒருவன் பெற்றுக்கொள்ள விரும்புகிறான், கொடுக்க மாட்டான். சுயநலத்தை தேடுகிறவன் மோட்சத்திற்கு வெகு தொலைவில் இருக்கிறான். நாம் எல்லாருக்குமே கடனாளியாய் இருக்கிறோம். கடவுளில் தொடங்கி ஒரு உறவினர், ஒரு சிநேகிதன், ஒரு அயலான், ஒரு ஊழியன் எல்லாரும் கடனாளிகள் தான். ஏனென்றால் இவர்கள் எல்லாரும் நம்மை போன்ற பிறவிகளே. மன்னியாதவனுக்கு ஐயோ கேடு, அவன் மன்னிக்கப்பட மாட்டான். மனிதன் தன் அயலானை மன்னிக்காவிட்டால் மிக பரிசுத்தரான கடவுள் தமக்கு கடனாளியாய் இருக்கிறவனை நீதிப்படியே மன்னிக்க முடியாது. எங்களை சோதனைக்குள் விடாதேயும், ஆனால் தீயவனிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். நம்மோடு பாஸ்கா ரா உணவை பகிர்ந்து கொள்ளும் தேவையை உணராத மனிதன் சற்று குறைய ஒரு ஆண்டுக்கு முன் என்னிடம், நீர் சோதிக்கப்படாதிருக்க மன்றாடினீர், சோதனையில் இருந்தும் காப்பாற்றப்படும்படியும் வேண்டினீரே என்று கேட்டான். நாங்கள் இருவரே அங்கிருந்தோம். அவனுக்கு நான் பதில் சொன்னேன். பின்னால் நாங்கள் 4 பேர் இருந்தோம். ஒரு தனி இடத்தில் அங்கு மீண்டும் பதில் சொன்னேன். அதிலும் பயன் ஏற்படவில்லை. ஏனென்றால் விட்டு கொடுக்காத உள்ளத்துடன் காரியம் செய்யும் போது அவனுடைய பிடிவாதம் என்ற கேடான கோட்டையை இடிப்பதன் மூலம் ஒரு பிளவை ஏற்படுத்துவது அவசியமாகிறது. ஆதலால் எல்லாம் நிறைவேறும் வரையிலும் அதை நான் மீண்டும் ஒரு முறை, 10 முறை, 100 முறை திருப்பிச் சொல்வேன். ஆனால் நீங்கள் விபரீதமான கொள்கைகளாலோ அல்லது அதைவிட விபரீதமான ஆசா பாசங்களாலோ கடினப்பட்டு போகாததினாலே நீங்கள் இவ்வாறு ஜெபிக்கும்படி கேட்கிறேன். கடவுள் சோதனைகளை உங்களை விட்டு அகற்றும்படி தாழ்ச்சியுடன் மன்றாடுங்கள். ஓ தாழ்ச்சி, தான் இருக்கிறபடியே தன்னை அறிவது, மனம் தளர்ந்து விடாமல் தன்னை அறிந்து கொள்வது. இப்படி சொல்லுங்கள்: அதை என்னால் செய்ய முடியும் என்று நான் நினைக்க முடியாவிட்டாலும் என்னை பற்றி தீர்மானிப்பதில் நான் சரியான நீதிபதி அல்ல என்பதால் நான் ஒருவேளை விட்டு கொடுத்து விடுவேன். ஆதலால் பிதாவே, முடியுமானால் எனக்கு தீயவன் தீங்கு செய்ய விடாத அளவிற்கு என்னை உம்முடன் அவ்வளவு நெருக்கமாக வைத்து சோதனைகளிலிருந்து என்னை காப்பாற்றும். காரணம் என்னவென்றால், தீயவற்றை செய்ய உங்களை சோதிப்பது கடவுள் அல்ல, தீயவனே உங்களை சோதிக்கிறான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் பலவீனம் தீயவனால் சோதனைக்குள் உட்படாதபடி கடவுள் அதை தாங்கிக் கொள்ளும்படி பிதாவிடம் மன்றாடுங்கள். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 76, இறைவனிடம் வேண்ட கற்றுக் கொடுத்தல் பாகம் 2 நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.